வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நலமாக இருக்கேன், நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம குறிப்புகளோடு தான் வந்திருக்கோம். அது என்ன குறிப்புகள்னு பார்க்கலாம். அதுவும் இந்த பொருள் வந்து இல்லாத வீடே இருக்காது. ஸோ இந்த பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குறிப்புகள் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கவர் தாங்க. இந்த பிளாஸ்டிக் கவர் இல்லாத வீடே இருக்காதுங்க. இது ஏதாவது ஒரு வகையில் ரீயூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். ஆனால் குப்பையில் போடும்பொழுது என்ன ஆகும்னா சில சமயங்களில் அது ரீயூஸ்க்கு போகாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது மண்ணோட மண்ணாக கலந்துரும், மண்ணில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே போயிடும். அப்போ இது வந்து மக்கிறதுக்கே நிறைய வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனால நம்ம மண்ணில் போடாமல் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கவரு, பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ரீயூஸ் பண்ணுற இடத்துல கொடுத்தோம் அப்படின்னா அது நமக்கே வந்து திரும்ப ஏதாவது ஒரு பொருளாக நமக்கே கிடைக்கும். ஸோ அது வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்கன்னா ரொம்பவே நல்லது பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம வீட்டிலேயே எப்படி ரீயூஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்குமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை வச்சு நம்ம என்ன மாதிரிலாம் ரீயூஸ் பண்ணுவோம், நம்ம வீட்டு அம்மாக்கள் பாட்டிகள்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ நம்மளும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு விஷயம், நான் இப்போ ரீசெண்டாக கற்றுக்கிட்ட ஒரு நாலு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அந்த குறிப்புகளில் ஏதாவது ஒரு குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம அது என்ன குறிப்புகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம்.
முதல் குறிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி தொடப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம். எல்லாருமே இந்த மாதிரி தொடப்பம் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அப்போது இந்த தொடப்பம் பெருக்க பெருக்க என்ன ஆகும்னா, அந்த தொடப்பம் அப்படியே உடஞ்சி வரும், இல்லை கழண்டு வந்துடும், லூஸ் ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையவே இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கைப்பிடிக்கும் தொடப்பத்துக்கும் சேர்த்த மாதிரி நல்லா கவரை சுற்றிட்டு அயன் பாக்ஸ் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்துட்டிங்கன்னா அந்த கவர் நல்லா டைட்டாக போயிட்டு அந்த தொடப்பத்துலேயும் அந்த கைப்பிடியிலையும் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தொடப்பம் கழண்டு வரவே வராது, உடஞ்சும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது குறிப்பு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பயன்படும். நீங்கள் பயன்படுத்துகிற சீப்பில், அதாவது தலைவாரத்துக்காக பயன்படுத்துகிறீங்களா, அந்த சீப்பில் வந்து இந்த மாதிரி கவரை வந்து நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இப்போ நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி அழுத்தி விட்டுருங்க. அது பெரிய பல் சீப்பாக இருந்தாலும் சரி, சின்ன பல் சீப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. நீங்கள் வழக்கமாக தலை வாரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சீப்பில் ஃபுல்லுமே அந்த டேண்ட்ரஃப் எல்லாமே வந்துட்டு சீப்பு வந்து ஃபுல்லாக டேண்ட்ரஃப் ஆகிடும். மறுபடியும் மறுபடியும் அதிலே வாரும் பொழுது நம்மளுக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை போகவே போகாது. ஆனால் இந்த மாதிரி கவரை நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா தலை வாரி பாருங்கள். அந்த கவர்லேயே எல்லா டேண்ட்ரஃபுமே வந்துடும். அதுக்கப்புறமா அந்த கவரை எடுத்துருங்க. சீப்பில் கொஞ்சம் கூட டேண்ட்ரஃப் இருக்கவே இருக்காது. எல்லா டேண்ட்ரஃபுமே வந்து கவர்லேயே வந்துடும். அதுக்கப்புறமா அந்த கவரை நம்ம தூக்கி போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ மூணாவது குறிப்பு, உங்கள் வீட்டில் குட்டி பசங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி கீழே ஊற்றிடுவாங்க. அதுவும் குப்பை இருக்கிற இடத்துலையா பார்த்து தண்ணி ஊற்றிடுவாங்க. நமக்கு பெருக்கவும் முடியாது, அதில் வழுக்கி விழுந்துருவாங்களோ குழந்தைங்க அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். பெருக்குனா தொடப்பம் ஃபுல்லாக வந்து ஈரமாயிடும். அப்புறம் வாரும்பொழுது அந்த முறமுமே வந்து ஈரமாயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடப்பத்தில் ஒரு கவர் கட்டிக்கோங்க. அதே மாதிரி ஒரு முறத்துலேயும் ஒரு கவர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த குப்பையை மட்டும், அந்த ஈரம் இருக்கிற குப்பையை மட்டும் அந்த கவர் மூலமாக பெருக்கி அப்படியே வந்து வாரிடுங்க. வாரிட்டு அந்த கவரை அப்படியே அந்த முறத்தில் க போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கவரை அப்படியே எடுத்துருங்க. இப்போ முறமும் அழுக்காவது தொடப்பமும் ஈரமாகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு டப்பா வந்து பயன்படுத்துவோம். அதனுடைய மூடி பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ஸ்நாக்ஸ் போட்டு வச்சுருப்போம், அதில் ஃபுல்லாக எறும்பு போயிடும், மூடியும் லூஸாக இருக்கும். லூஸாக இருக்கிறதுனால அது உள்ளே இருக்கிற பொருட்களும் வந்து நமக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு கவர் வச்சு நல்லா டைட்டாக மூடிடுங்க. அவ்வளோதாங்க, எறும்பும் போகாது, நம்ம வச்சுருக்கிற ஸ்நாக்ஸுமே வந்து நமக்கு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.